மாவட்டத்திலே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற எ.வ. வேலு நேற்றைய தினம் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நடத்தப்படுகின்ற போராட்டம் தேவையற்ற போராட்டம், எள்ளி நகையாடக்கூடிய ஒரு போராட்டம் என்று சொல்லுகிறார். எ.வ. வேலு அவர்களே, உங்களை பார்த்து இந்த தொகுதி மக்கள் மட்டுமல்ல, இந்த மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடே எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? எந்த குடும்பத்திற்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? எந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு அடிமையாக இருக்கிறீர்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியாதா? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அடையாளம் காட்டப்பட்ட நீங்கள் இன்றைக்கு திமுகவுடைய அடிமையாக, மு.க. ஸ்டாலினுடைய அடிமையாக, உதயநிதி ஸ்டாலினுடைய அடிமையாக, கனிமொழியினுடைய அடிமையாக, இன்பநிதியுடைய அடிமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்களே, உங்களை பற்றி இந்த தொகுதி மக்களுக்கு தெரியாதா? நாட்டு மக்களுக்கு தெரியாதா? யாரை பார்த்து சொல்கின்றீர்கள்? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல. இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இந்த இயக்கத்தை எஃகு கோட்டையாக மாற்றியவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் வழியில் இன்றைக்கு இந்த இயக்கத்தையும் இயக்கத்தினுடைய தொண்டர்களையும் தலைமையேற்று திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். 2026இலே நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே இந்த திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட தமிழகத்திலே இருக்கின்ற 234 சட்டமன்ற தொகுதிகளையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றெடுக்கும். அன்றைய தினம் இந்த சிலை யாரால் அகற்றப்பட்டது அல்லது யாரால் திருடப்பட்டது? சிலை அகற்றப்பட்டதாக நேற்றைய தினம் அறிவிப்பு வெளியிட்ட அமைச்சர் எ.வ. வேலு அவர்களே, நீங்கள் தூய்மையான மனதோடு உங்கள் மனதிலே எந்த விதமான பிசரும் இல்லாமல் பொது நலத்தோடு செயல்பட்டீர்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால், ஏற்கனவே அண்ணா நுழைவாயிலை மாற்றி அமைத்தீர்கள். புனரமைப்பு என்ற பெயரிலே 1968, 69ஆம் ஆண்டுகளிலே கட்டப்பட்ட அண்ணா நுழைவாயில்.